அண்மை செய்தி, நடிகர் ராஜேஷ் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமாக இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. நடிகர் ராஜேஷ் காலமாக இருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் நடிகர் ராஜேஷ் உடல்நலக்குறைவால் காலமாக இருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நடிகர் ராஜேஷ் சென்னையில் உடல்நலக்குறைவால் காலமாக இருக்கிறார். உடல்நலக்குறைவு ஏற்பட்டு நடிகர் ராஜேஷ் சென்னையில் காலமாக இருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இவர் எப்படி உயிரிழந்திருக்கிறார்? அவரது உடலானது தற்போது எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது?
தனலட்சுமி வணக்கம். ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, அவள் ஒரு தொடர்கதை உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நடித்து கதாநாயகனாகவும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்த நடிகர் ராஜேஷ் உடல்நலக் குறைவால் காலமாகி இருக்கிறார். சென்னையில் அவரது உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு வயது என்பது எழுபத்தி ஐந்து ஆகிறது. வயது மூப்பு காரணமாக ஏற்கனவே பல்வேறு சிகிச்சை அவர் பெற்று வந்த நிலையில் இந்த உடல்நலக்குறைவு காரணமாக காலமாகி இருக்கிறார். அவரது மறைவு என்பது திரையுலகத்திற்கு ஒரு அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. திரையுலகில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ராஜேஷ் அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலமாக நடிகராக அறிமுகமானார். தமிழில் இதுவரை கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகனாக, வில்லனாக, தந்தையாக என பல்வேறு குணச்சித்திர கதாபாத்திரங்களில் தன்னுடைய இயல்பான நடிப்பை வெளிப்படுத்திய ராஜேஷ் இன்று காலமாகி இருக்கிறார். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு, அதே போல கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் அவர் நடித்திருக்கிறார். எழுத்தாளர், டப்பிங் ஆர்டிஸ்ட் என பன்முகத்தன்மை கொண்டவராக ராஜேஷ் திகழ்ந்திருக்கிறார். வெள்ளித்திரை மட்டுமன்றி சின்னத்திரையிலும் பல சீரியல்களில் முக்கிய கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்தார். இந்த நிலையில்தான் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக சினிமாவில் பயணித்து வரும் ராஜேஷ் உடல்நல குறைவு காரணமாக காலமாகியிருக்கிறார். அவருக்கு வயது எழுபத்தி ஐந்து. மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் மரணமடைந்திருப்பது என்பது திரையுலகினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் முத்தாய்ப்பாக அவர் நடிக்கக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கக்கூடிய கதாபாத்திரங்களாக இருக்கிறது. அவர் நடித்திருந்த அந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரி உள்ளிட்ட பல்வேறு படங்கள் என்பது அவருடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அண்மை காலமாக பல்வேறு கருத்துக்கள் அரசியல் ரீதியாகவும் மக்களுக்கு பயனுள்ள கருத்துக்களையும் அவர் தெரிவித்து வந்த நிலையில்தான் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது உயிரிழந்திருக்கிறார். தனலட்சுமி.
ராஜேஷ், தற்பொழுது நடிகர் ராஜேஷ் காலமாக இருக்கக்கூடிய சூழலில் அவரது உடலானது மக்களின் பார்வைக்காக எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது? இவரது இறுதி ஊர்வலமானது எப்போது நடைபெறும் என்பது குறித்தான தகவல் ஏதேனும் கிடைத்திருக்கிறதா?
அவருடைய காலமான அந்த செய்தி மட்டுமே நமக்கு கிடைத்திருக்கிறது. அவருடைய உடல் அவருடைய இல்லத்தில் விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் வைக்கப்படும் என ஏற்கனவே தகவல் வெளியாகி இருந்தது. இறுதி ஊர்வலம் குறித்து அவரது குடும்பத்தார் பின்னர் தெரிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் பல்வேறு இடங்களிலிருந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மக்கள் வருவார்கள். அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்தும் அவரது உறவினர்கள் வருவதற்கான அந்த வாய்ப்புகள் உள்ளதால் இன்றைய தினத்தில் அந்த இறுதி ஊர்வலம் நடைபெறுமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். இருந்த போதிலும் அவரது குடும்பத்தினர்கள் உரிய நேரத்தில் அதற்கான தகவலை அளிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களுடைய பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக அவரது உடல் அவரது வீட்டில் வைக்கப்பட இருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.